சமீப கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக எனக்கு மிகுந்த மன உளைச்சல், உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் சொல்ல போனா என்னைக்கு நான் தலைவர் பதவி ஏத்தனோ அன்னிலிருந்து எனக்கு மன நிம்மதி போயிடுச்சு. எனக்கு உலகாலமாக உங்களில் ஒருவனாக, உங்களில் அதாவது எப்படி சுதந்திரமாக நான் செயல்பட்டேன், நான் அந்த பொறுப்பு என்னைக்கு எடுத்தனோ அன்னையிலிருந்து எனக்கு மிகுந்த மன உளைச்சல். கிட்டத்தட்ட ஒரு மூணு ஆண்டு காலமாக அதையெல்லாம் கடந்து தான் நான் வந்திருக்கின்றேன். ஆனாலும் ஒவ்வொரு முறை நம்முடைய மாவட்டங்களுக்கு சென்று நம் மக்களை சந்திக்கின்ற நேரத்திலே, என் தம்பிகள், என் தங்கைகள், அண்ணன்மார்கள், தாய்மார்கள் சந்திக்கின்ற நேரத்திலே எனக்கு அவர்கள் கொடுக்கின்ற உற்சாகம் என்னை மேலும் மேலும் உறுதிப்படுத்தி இன்னும் அதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்று எனக்கு ஊக்குவித்து எனக்கு இன்னும் நம்பிக்கையை கொடுத்து கொண்டிருக்கின்ற உங்களை போன்ற கோடான கோடி நம் சொந்தங்கள் இருக்கின்றார்கள். அதுதான் என்னை அடுத்த கட்டத்துக்கு நான் செல்ல வைத்திருக்கிறது. அதிலும் கடந்த ரெண்டு மாத காலம் பல சூழல்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், குழப்பமான சூழல்கள். ஆனாலும் நான் அமைதியான முறையிலே என்னுடைய பணிகளை தொடர்ந்து நான் செய்து வருகின்றேன். என் மீது எவ்வளோ குற்றச்சாட்டு, அதற்கு இதுவரை நான் ஒரு பதிலும் நான் சொல்லவில்லை. மௌனமாகத்தான் இருந்து வருகின்றேன். காரணம், நம் கட்சி, நம் சமுதாயத்தை கருதி நான் அமைதியாக இருக்கின்றேன், மௌனமாக இருக்கின்றேன். அதுதான் எனக்கு முக்கியம். கட்சி, சமுதாயம் தான் எனக்கு முக்கியம். அந்த வகையில் எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்தாலும் ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லுவேன். நான் அத்துணை குற்றச்சாட்டுகளும் நூறு விழுக்காடு பொய்யானவை. அதை மட்டும்தான் இன்று உங்களுக்கு சொல்ல முடியும். அது உங்களுக்கும் தெரியும். அது இங்கே மேடையில் இருக்கிறவர்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் உங்களுக்கும் நிச்சயமாக அது தெரியும்.